மண்ணுக்கு சரியான, மண்ணுக்கு இந்த நிலத்துக்கு சரியான பனைமரம் விதைக்கிறது. பாசிட்டிவா பல பல கோடி பனை நடும் திட்டம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கல்லுன்றது ஒரு பெரிய எக்கானமி, ஒரு பெரிய ஒரு வியாபார வாய்ப்புகள் உள்ள ஒரு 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 திட்டம். அதை நாம் தமிழர் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்குது. எல்லா இடத்துலையுமே கல் வச்சு மாற்ற முடியாது. அதுக்கு தான் அண்ணன் சீமான் அழகா சொல்றாங்க, ரெகுலரைஸ் பண்ணு. உங்களால வெளிநாட்டு வர்றவங்களா, டூரிஸ்ட் வராங்களா, எந்த எந்த இடத்துல ஒரு ஹை பர்மிட் ரூம் இருக்கோ அந்த இடத்துல நீங்க கொடுங்க. அதை நீங்க நல்ல குவாலிட்டியான கொடுங்க. அது போய் அங்க போய் போறவன் பிரச்சனை இல்லை. மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கிற மாதிரி, மக்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் இருநூறு ரூபாய் டாஸ்மாக் கடை கொடுக்குற மாதிரியான ஒரு செட்டப் ஸ்ட்ரக்சரை நீ வைக்காத, அது சரியில்லை. கல் நம்ம ஆட்சி வரும்போது கல் கடை திறக்கப்படும் போது இவனால ஒரு ரெண்டு மூணு லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது, நூறு ரூபாய்க்கு மேல குடிக்க முடியாத போது அந்த வாழ்க்கையும் அந்த குடும்பமும் செழிப்பா வரும். நம்ம மாற்று திட்டங்களும் இருக்குது. எது சரி, இந்த இடத்துல உள்ள சிக்கல் என்ன, எந்த இடத்துல நம்ம பாட்டில் நெக்டா இருக்கிறோம், எப்படி இதை முடிச்சுகளை அவுக்கணுன்றது நமக்கு தெரியாம ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்றது இந்த கடையை உண்மையிலேயே அரசு உடனடியா சரியான முடிவில் எடுத்து நகர்த்தி வைக்கணும் அப்படின்றத வலியுறுத்தி தான் இதில் பங்கு பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். நன்றி. மரியாதைக்குரிய அமராவதி விளை சர்ச் ஃபாதர் கிறிஸ்துதாஸ் அவர்கள்.
மிகுந்த அக்கறையோடு இந்த மருங்கூரிலே செயல்படக்கூடிய மதுக்கடையை அகற்றுவதற்காக மக்களுடைய நலன் கருதி அருமையான ஒரு கவன ஈர்ப்பு இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற பாசத்துக்குரிய சொந்தங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற இந்த தருணம். எங்களுடைய அமராவதி விளை மக்கள், மருங்கூர் மக்கள் வாழுகின்ற வாழ்வின் வழிகளுக்காக வழித்தடமாக பயன்படுத்தக்கூடிய இந்த ஒற்றை பாதையில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுக்கடை, இதை கடந்து போகின்ற குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், அன்றாட வேலைக்காக போகக்கூடிய கூலி ஆட்கள் இந்த வழிகளிலே பயணம் செய்கின்ற பொழுது ஏற்படுகின்ற பாதிப்புகளை அன்றாடம் நானும் கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். கூட்டம் கூடுகின்ற பொழுது வழிமறைத்து அவர்கள் காட்டுகின்ற சேட்டைகள் பலவற்றையும் பார்த்து இருக்கிறேன். எனவே தொடர்ச்சியாக மக்களுடைய நலன் கருதி எங்களுடைய அமராவதி விளை மக்களும் இந்த மருங்கூர் மக்களும் நிம்மதியாக எந்த விதமான பிரச்சனைகள் இன்றி வாழவும், அரசும் இந்த மதுக்கடையை நடத்துகின்ற மனிதர்களும் நல்ல மனம் படைத்து இதை மாற்று பாதையிலே கொண்டு சென்று இந்த இடத்தை பாதுகாப்போடு நாங்கள் பயணம் செய்ய அருகிலே வாழக்கூடிய மக்கள் நிம்மதியாய் அந்த இடத்திலே வாழ வழிவகுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலே நாங்களும் எங்களுடைய அமராவதி விளை மருங்கூர் மக்களுடைய சார்பிலே எங்களுடைய உதவியை நாங்கள் செய்கிறோம். இது எங்களுடைய தேவை, எங்கள் மக்களுடைய தேவை. தயவு செய்து மக்கள் மீது நலன் கொண்ட நல்லாட்சி செய்கின்ற மனிதர்கள் என்கின்ற முறையில் ஒரு நல்ல செய்தி எங்களுக்கு தந்து உடனடியாக இந்த மதுக்கடை இங்கிருந்து அகற்ற இந்த நாம் தமிழர் கட்சி சார்பில் எடுக்கின்ற இந்த முயற்சி அன்பு சகோதரி மரிய ஜெனிஃபர் ஒரு சமூக அக்கறை கொண்ட சமுதாய நலன் கருதிய ஒட்டுமொத்த மக்களுடைய நல்வாழ்விற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சகோதரி இங்கு வந்து, அதில் குறிப்பாக அவரோடு சேர்ந்தவர்கள் இங்கு வந்து இதை முன்னெடுக்கின்ற இந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது மக்கள் மீது அக்கறை கொண்ட நல்ல தலைவர்கள் இன்றும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இவருடைய நல்ல முயற்சி, நல்ல மனசு, மக்களுக்காக எடுக்கக்கூடிய இந்த ஒரு திட்டங்கள் வெற்றி பெறும். ஆண்டவனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டாகும். நிச்சயமாக இந்த பகுதி மக்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். எனவே அரசும் இதை வழி நடத்துகின்ற மக்களும் புரிந்து கொண்டு உடனடியாக எங்கள் மக்களுக்கு வாழ்வதற்கான அந்த வழித்தடத்தை நல்ல வழித்தடமாக உருவாக்கி தாருங்கள், இதை மாற்றி தாருங்கள் என்று கேட்டு அன்போடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஃபாதர். அடுத்தபடியாக நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற வேட்பாளர் திருமதி மரிய ஜெனிஃபர் அவருடைய ஒரு
தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா கால சூழல்களும் ஒழுங்காக இருக்கும் பொழுது மக்களுக்காக நாங்களும் நிற்கிறோம் என்று ஒரு பகட்டான போராளிகளாக நாங்கள் இல்லாமல், எந்த அசாதாரண சூழலிலும் மக்களுக்காகவும் மக்களின் தேவைக்காகவும் நிற்கும் இந்த நாம் தமிழர் கூட்டம் தான் உண்மையான மக்கள் போராளிகள். திங்கட்கிழமை காலையில எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கிற நேரத்துல மக்களின் நலனுக்காகவும் மக்களின் எதிர்காலத்திற்காகவும் இந்த நாட்டிற்காகவும் கூடி நிற்கும் இந்த இளைஞர் படைதான் நம்மளுடைய கன்னியாகுமரிக்கு தேவை. கன்னியாகுமரி மாவட்டம் ரொம்ப அழகான ஒரு மாவட்டம், கல்வியில் சிறந்த மாவட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மூன்று வரை காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி காலம் நடந்தது. சிறந்த கல்வி, தரமான சாலைகள், அணைக்கட்டுகள், இப்படியாக பல்வேறு நலத்திட்டங்களை ஐயா தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலோட முடிஞ்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததும் அரங்கேறியது சேட்டைகள்.
இன்னைக்கு அது இங்க வர வந்து நிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல டாஸ்மாக உருவாக்குறாங்க. எதுக்காக உருவாக்குறாங்க அப்படின்னா, வரைமுறை இல்லாத கள்ளச்சாராயம், கட்டுப்படுத்த முடியாத விலைவாசி, மக்களின் உயிர் பலி, இது எல்லாத்துக்காகவும் நாங்கள் ஒழுங்குபடுத்துகிறோம் என்று டாஸ்மாக்கை உருவாக்குகிறார்கள். ஆனால் எதற்காக உருவாக்கினார்களோ அதுதான் இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப யார் உண்மையான குற்றவாளி? மக்களா அரசா? சாராயம் காய்ச்சினவர் குற்றவாளியா? இன்னைக்கு சாராயத்தை காய்த்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் அரசு குற்றவாளியா? யாரை நாம் நீதிமன்றத்தில் ஏற்ற வேண்டும்? கொஞ்சம் சிந்திச்சு நம்ம வந்து நம்மளுடைய வாக்குகளை இந்த முறை செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த மருங்கூர் பேரூராட்சி பேரூராட்சிக்கு உட்பட்ட அமராவதி வெளி பகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் எண் நான்கு ஏழு நான்கு ஜீரோ டாஸ்மாக் வந்து சில பல அரசியல் முக்கிய பிரமுகர்களின் ஆசீர்வாதத்தால் நடந்து கொண்டிருக்கிறது என்பது பேச்சு. இதே டாஸ்மாக் வந்து பத்தாண்டுகளாச்சு. கேடி பச்சைமால் அவர்கள் எம்எல்ஏயாக நம்மளுடைய சட்டமன்ற தொகுதியில் இருக்கும் பொழுதுதான் இந்த டாஸ்மாக் வந்திருக்குமே. ஆனால் இன்னைக்கு எதுக்குயா இந்த அதிமுக இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கு? நீ ஏன் கொண்டு வந்த முதல்ல? அப்ப உனக்கு அறிவு இல்லையா? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நீங்களே கொண்டு வருவீங்க, நீங்களே நாடகம் போடுவீங்க, நீங்களே போராட்டம் போடுவீங்க, அப்புறம் என்னது என்னோ என்னோ காய்ச்சுவாங்களே, கஞ்சி காய்ச்சி போராட்டம் நடத்துவீங்க, ஒரு வார டிராமா நடத்துவீங்க. எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது? ஒரு வாரம் எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் அண்ணனின் தலைமையில் ஒரு வார நாடகம், டாஸ்மாக்கை மூடும் நாடகம் தான் நிறைவேறியது. நீங்க எம்எல்ஏ இருக்கும்போது தான் கொண்டு வர்றீங்க. சரி, ஓகே, உங்களுக்கு தெரியல, தெரியாம கொண்டு வந்துட்டாரு, மறைச்சு கொண்டு வந்துட்டாரு. கேடி பச்சைமால் வந்து உங்களுக்கு தெரியாம மறைச்சு கொண்டு வந்துட்டாரு. நீங்க தான் நாலரை வருஷம் எம்எல்ஏ இருந்தீங்கல்ல, அப்போ இந்த ஊருக்கு நீங்க வரவே இல்லையா? நீங்க தோவாளையில உங்க வீடை தாண்டி எந்த ஊருக்கும் போனதில்லைன்னு நினைக்கிறேன். மணக்குடிக்கு போனதில்ல, புத்தந்துறைக்கு போனதில்ல, கோவளத்துக்கு போனதில்ல, மருங்கூருக்கு போனதில்ல. சரி, அதை விடுங்கப்பா, நீங்க இந்த சைடு கூட வர வேண்டாம். ஆரல்வாய் மொழி பக்கத்துல ஒரு டாஸ்மாக் இருக்கு, தோரங்காடு பக்கத்துல ஒரு டாஸ்மாக் இருக்கு. இதெல்லாம் தோவாளை ஒன்றியத்துக்கு உட்பட்ட டாஸ்மாக் பகுதி எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. அப்ப எதுக்கு இங்க வந்து நின்று இந்த டிராமாவை போடுறீங்க? முதல்ல ஒரு வாரம் உங்களுக்கு வேற வேலையே இல்லாம டிராமா. இதெல்லாம் பாக்குறதுக்கு எங்களை மாதிரி ஒரு கூட்டம் வேற, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டு போடுவோம் நம்பிக்கையில வேற நீங்க சுத்திட்டு இருக்கீங்க. இந்த தேர்தலில் நாங்கள் வாக்கு செலுத்துவோம். அப்போ உங்களுக்கு தெரியும் நாங்க எல்லாரும் உங்களை வீட்டுக்கு எப்படி அனுப்புவோம்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்னு குறிப்பா சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக ஒரு சைடு அப்படின்னா பிஜேபி இன்னும் அதுக்கும் மேல. இந்த மருங்கூராட்சி மருங்கூர் பேரூராட்சியில இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் உங்க யாருக்குமே தெரியல இந்த மாதிரி ஒரு டாஸ்மாக் இருக்குன்னு. நீங்க ஏன் இந்த ஷட்டரை இழுத்து மூடல?
நீங்க எல்லாருமே சேர்ந்து இந்த அமராவதி விளை பகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்மாகுடைய ஷட்டரை இழுத்து மூடி அதுக்கு முன்னாடி இருந்து தொடர் உண்ணாவிரதம் இருந்து போராடி இருக்கலாமே. அதெல்லாம் ஏன் நீங்க இவ்வளவு நாள் பண்ணல? நாம் தமிழர் கட்சியினர் பொதுமக்களோடு சேர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கிறோம். அற வழியில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா நாங்க இன்னும் இந்த நீதிமன்றத்தையும் இந்த மாவட்ட ஆட்சி ஆட்சி நிர்வாகத்தையும் நாங்கள் நம்புறோம். ஏன்னா நாங்க ஜனநாயக வழியில் அறவழியில் போராடி கொண்டிருக்கிறோம். பொதுமக்களுக்காக பொதுமக்களுக்காக நாங்கள் நடத்தும் போராட்டம் என்றைக்கும் அறவழியில் இருக்கும், சமுதாய நலன் காத்து இருக்கும். எங்களுடைய இளைஞர்களை நாங்கள் நேர்வழி செலுத்தி ஒரு தரமான ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள் முன்னெடுக்கும் பயணம் இருக்கும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் அந்த அரசியல் பயணம். ஏனோ தானோன்னு நாங்கள் நடத்துறது கிடையாது நம்மளுடைய அரசியலை. அதற்காகத்தான் தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் அறவழியில் இருக்கிறது. இன்னைக்கு காவலர்களை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. உண்மையாவே நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்கீங்களா, இல்லை இந்த டாஸ்மாக்கு பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்கீங்களான்னு. இவ்வளோ மழையிலையும் வந்து நின்று இருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு கேள்வி என்னன்னா, இந்த டாஸ்மாக் வியாபாரம் எதுவும் கெட்டு போயிடக்கூடாதே, மக்களுக்கு அங்க வர்ற மது பிரியர்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வந்திருக்க மாதிரியே இருக்குது. தயவு செய்து எல்லாருமே அவங்கவுங்களோட வேலைகளை இன்னும் கொஞ்சம் நியாயமாக பார்ப்போம். டாஸ்மாக் அப்படிங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட நபரை கெடுக்கும் ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு சமூகம், ஒரு குடும்பத்தை, ஒரு நாட்டையும் அழிக்கும் ஒரு திட்டம். இப்படியான ஒரு திட்டம் நம்மளுடைய நாட்டுக்கு தேவையா, குறிப்பாக நம்மளுடைய கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்கு தேவையா அப்படிங்கிறதை சிந்தித்து நாம் அனைவரும் இந்த தேர்தலில் நம்மளுடைய வாக்குகளை செலுத்துவோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பெருந்திரளாக கூடிய நாம் தமிழர் கட்சியின் உறவுகளுக்கும் ஃபாதர் கிறிஸ்துதாஸ் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், சாராய கடை அகற்ற ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பள்ளி பிள்ளைகளை சுதந்திரமாக சாலையில் நடக்க ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வேலைக்கு செல்லுவோரை சுதந்திரமாக சென்று வர டாஸ்மாக் கடையை அகற்ற ஆர்ப்பாட்டம். தெரியலையா தெரியலையா? டாஸ்மாக் துன்பம் தெரியலையா? தெரியலையா தெரியலையா? மக்கள் படும் பாடு தெரியலையா?
கண்ணில்லையா? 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 ஆளும் அரசுக்கு கண்ணில்லையா? கேட்கலையா? கேட்கலையா? ஆளும் அரசுக்கு கேட்கலையா? தேவையா? தேவையா? இந்த இடத்தில் தேவையா? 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 சாராய கடை தேவையா? இளைஞர்களின் அறிவை மழுங்கடிக்கும் சாராய கடையை அகற்று. இளைஞர் அறிவை மழுங்கடிக்கும் சாராய கடையை அகற்று. எண்ணில் அடங்காத குற்றங்களை செய்யும் சாராய கடையை அகற்று. பள்ளி பிள்ளைகள் போக வழியில்லை, சாராய கடையை அகற்று, அகற்று, அகற்று. சாராய கடையை அகற்று, அகற்று, அகற்று. சாராய கடையை அகற்று. வாழவிடு, வாழவிடு. மக்களை நிம்மதியாய் வாழவிடு. அகற்று, அகற்று. சாராய கடையை அகற்று. இங்கே இருக்கக்கூடிய இந்த மழை என்றும் பார்க்காமல் இவ்வளவு நேரம் இந்த சாராய கடைக்கு எதிராக, இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு அநீதிக்கு எதிராக கூடி இவ்வளவு நேரம் இந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சாராய கடையை அகற்றுவதற்கு இங்கே அந்த சாராயம் என்கிற பழக்கம் இல்லாதவர்கள்தான் தேவை என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு எண்ணம் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அவனே சாராயம் குடிக்கிறான்ப்பா, அவன் எப்படிப்பா அந்த கடைக்கு எதிராக பேசுகிறான், இப்படி ஒரு சிந்தனை இருக்குது. இது யார் பரப்புகிறாங்கன்னா, அது நல்லா குடிச்சிட்டு கமந்து கிடக்கிறதான் ப பரப்புகிறான். யாராக இருந்தாலும் சரி, நான் இந்த ஒரு ஒரு குழியில் விழுந்துட்டேன், ஒரு சாக்கடையில் விழுந்துட்டேன்னு வைங்களேன், நான் சொல்கிறேன் அந்த சாக்கடை குழியாக இருக்குப்பா, அதில் போய் விழுந்துடாதுன்னு சொல்லக்கூடாதா? அந்த இந்த அறிவு இந்த சமுதாயத்துக்கு புகட்டக்கூடாதா? அப்போது இந்த சிந்தனைகளை புரிந்து கொண்டு இங்கே எல்லோரும் சாராய கடை என்பது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது, எனவே அதை அகற்ற வேண்டும் என்று என்று எல்லோரும் கேட்டுக்கொள்கிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்கிறோம். உடனடியாக அரசு இந்த மக்களின் கோரிக்கைகளை ஏற்று சாராய கடைகளை அகற்றுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம். நன்றி. நாம் தமிழர்.
என்னம்மா? என்னம்மா? ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. டைம் ஆயிடுச்சு. ஆ.
அவங்க ரொம்ப சிறப்பாக கடந்த அவங்களுடைய பணிக்காலத்தில் கவுன்சில்லையும் சரி, பொதுமக்களுடைய அவேர்னஸ்லேயும் சரி, எல்லாத்துக்குமே வந்து அதை முன்னின்று நடத்தி இந்த டாஸ்மாக்கை மூடணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முதல் கட்ட கோரிக்கையாக பல ஆண்டுகளாக இருக்குது. இப்போ இந்த டாஸ்மாக்குடைய வரைவரைக்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி மூணில் வந்து அவங்க வந்து இந்த டாஸ்மாக் வந்து எந்த மாதிரியான செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு வர்றாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஒரு பேரூராட்சிக்குள்ளே ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே வந்து நம்மளுடைய எந்த கோயில்களோ வழிபாட்டு தடங்கள் வந்து தளங்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த டாஸ்மாக் பகுதிக்குட்பட்ட முப்பது மீட்டர் தொலைவிலேயே பொட்டல்சாமி கோயில் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. ரொம்ப பழமையான திருவிதாங்கூர் மன்னராட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த கோவில் தான் பொட்டல்சாமி அம்மன் கோயில். பக்கத்திலேயே ஒரு சின்ன அம்மன் சிலை கூட இருக்குது. அதாவது ஹிந்து மக்கள் வந்து அந்த அம்மனுக்கு வந்து வழிபட்டுட்டு தான் அந்த கோயிலுக்கு போய் அதுக்கப்புறம் அவங்களுடைய வழிபாடுகளையும் விழாக்களையும் வந்து கொண்டாடுறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் அந்த இட இருக்கிற பகுதிங்கிறது பதினைந்து அடி விட்டுள்ள ஒரு ரோடு, அதில் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸஸ் போயிட்டுருக்குது. அதுவே சரியாக போக முடியாத ஒரு தரம் கெட்ட சாலை தான் அந்த இடத்துல இருக்குது. இப்படியான ஒரு சூழலில் பொதுமக்களும் அவங்களுடைய வாகனங்களில் பிரயாணப்பட வேண்டியிருக்கு. ஸ்கூல் பிள்ளைங்க, வேலைக்கு போகிற பிள்ளைகள், வேலைக்கு போகிற பெண்கள், இவங்க எல்லாருமே அந்த ரோட் ரோடை தான் பயன்படுத்த வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருந்து ஒரு டீ ஜங்ஷனாக இருக்குது. இந்த டீ ஜங்ஷனாக இருக்கிறனால அந்த பின்பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் நெருக்கமாக குடியிருப்பு பகுதிகள் இருக்குது. இவங்க எல்லாருக்குமே இந்த டாஸ்மாக் வந்து மிகுந்த இடையூறும் அச்சுறுத்தலாகவும் தான் இருக்குது. அரசியல் தலைவர்களோடு முறையிட்டு பார்த்தாங்க, அதிகாரிகளோடும் நாங்கள் முறையிட்டு பார்த்துட்டோம். எதுவுமே நடக்காதது நடக்கலைங்கிறனால தான் இந்த ஒரு போராட்டத்தை நம்ம முன்னெடுத்திருக்கிறோம். இப்போ இதில் குறிப்பாக நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தளவாய் சுந்தரம் அண்ணன் அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த டாஸ்மாக் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் இருந்த எம்எல்ஏ கே டி பச்சைமால் அவர்கள் அதிமுகவின் உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். அவருக்கு தெரியாதா இந்த டாஸ்மாக் இந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்னு? அப்போ அவரும் நீங்கள் வந்து சம்மதிச்சிருக்கீங்க. உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த டாஸ்மாக் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ கூட இந்த நாலரை ஆண்டுகள் நீங்கள் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறீங்க. எத்தனையோ கட்ட கோரிக்கைகள் மக்கள் வச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியவே இல்லை. பொதுமக்கள் ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் போய் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்க, என்னென்ன மனுக்கள் குறி கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு குறைந்தபட்ச நேர்மையில வேலை செய்யக்கூடிய ஒரு எம்எல்ஏக்கு இது தெரிய வேண்டாமா? சரி, நீங்க தான் மனு கொடுக்கல, நீங்க தான் சட்டமன்றத்தில் இதுக்காக பேசல, நீங்க தான் போராட்டம் பண்ணி இந்த டாஸ்மாக மூடலை. அட்லீஸ்ட் நம்மளுடைய சட்டமன்ற தொகுதியில இருக்கிற பொதுமக்கள் இந்த சட்டமன்ற தொகுதியில இருக்கிற பிரச்சனைகளுக்காக என்னென்ன மனுக்களை கலெக்டர் ஆஃபீஸ்ல கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு லிஸ்டாவது உங்களுக்கு தெரியுமா? இல்லை நீங்க தோவாளையை விட்டு வெளியில வர மாட்டீங்களா? சரி, நீங்க தோவாளையை விட்டு வெளியில வரலைன்னா கூட ஆரல்வாய் மொழி பகுதியிலையும் தூரங்காடு பகுதியிலும் இருக்கிற டாஸ்மாக மூடணும்னு நீங்க ஏன் எடுத்து போராடலை? அப்போ எல்லாமே உங்களுக்கு அரசியல் ஆதாயமும் டிராமா தானா?
எங்கேயுமே உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. புத்தந்தரையில நடக்கிற இஷ்யூ உங்களுக்கு தெரியல. அதே மாதிரி உங்களுக்கு மற்ற இடங்கள்ல நடக்கிற எந்த ஒரு பிரச்சனையும் உங்க கண்ணுக்கு தெரியல. இதே இடத்துல நம்மளுடைய ஆதி தமிழ் குடிகளுடைய இருப்பிடங்கள் என்ன மாதிரி பழுதடைந்திருக்குது, அவங்களுக்கு வர்ற அந்த ஸ்கீம்ஸ்ல வர்ற பணங்களை நீங்க முறையா அந்த மக்களுக்கு நீங்க செய்து கொடுக்குறீங்களா? நலத்திட்ட உதவிகளை செய்து கொடுக்குறீங்களா? அதுவும் கிடையாது. அப்ப நீங்க எம்எல்ஏயா இருந்து எங்களுக்கு என்னதான் பண்ணிருக்கிறீங்க? ஒரு டம்மி எம்எல்ஏயா கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்கு நீங்க எங்களுக்கு தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. கடந்த ஒரு வாரமாக அதிமுகவும் இங்க இருக்கக்கூடிய பிஜேபி கவுன்சிலர்களும் சேர்ந்து ஒரு டிராமா அரசியலை நீங்க பண்ணீங்க. அதோடைய விளைவு தான் என்ன? நம் மக்கள்லாம் உங்களை நம்பிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எவ்வளவு நாள் நீங்க இந்த டிராமா அரசியலை பண்ண போறீங்க? இன்னொன்னு, சுசீந்திரம் தெப்பக்குளம். சுசீந்திரம் தெப்பக்குளத்துல போன பத்து நாளைக்கு முன்னாடி இந்த கரை இடிஞ்சு விழுந்திருக்குது. நீங்க ஒண்ணு நேர்மையா சொல்லுங்க, ரெண்டு மாத காலமாக இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கிற இடத்துல ரெண்டு மாசம் நீங்க சுசீந்திரம் கோயிலுக்கு நீங்க போகவே இல்லையா? நீங்க போகும்பொழுது அந்த இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களால பார்க்கவே முடியலையா? அந்த கோயிலுக்குள்ள உருட்டு பாறைகள் வந்து இருக்குது. மணல் அரிப்பை தடுக்கிறதுக்காக அந்த காலத்து மகாராஜாக்கள் உருட்டு பாறைகளை போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை உடைக்கிறாங்க, அதை கடத்திட்டு போறாங்கிறது கண் முன்னாடி தெரியுது. அது உங்களுக்கு ஏன் தெரியல? அப்போ உங்களுக்கும் அந்த இதுல பங்கு இருக்குதா, உடந்தை இருக்குதா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல? அப்ப இதனால தான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. உண்மையாகவே கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்கு உங்களை மாதிரி ஒரு எம்எல்ஏக்கள் எங்களுக்கு தேவையா? ஸோ இந்த ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் மாற்றும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
இதுக்கு நிறைய தடவை நீங்க வந்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கீங்க. அரசு அதிகாரிகள் அந்த இடத்துக்கு வந்து பார்வையிட்டு ஏதாவது உங்களுக்கு பதில் அளிச்சிருக்கிறாங்களா? இல்ல இந்த கடை அகற்றுவோங்கிறதுக்கான ஏதாவது தகவல் முறைப்படி உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா?
அவங்க முதல்ல சட்டத்தை போட்டுட்டு தானே திட்டத்தையே போடுறாங்க.
ம்.
இப்போ அதுதானே பெரிய சிக்கலா இருக்குது. முதல்ல அவங்க கொண்டு வர்றதே சட்டம். ஒரு பேரூராட்சி கடைகள், அந்த டாஸ்மாக் கடை இருக்கு அப்படின்னா ஐம்பது மீட்டருக்கு உள்ள கோயில்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க ஒரு சட்டமா போடுறாங்க. ஆனா அது பொதுமக்களுக்கு இடையூறா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது அந்த இடத்துல இல்லையே சட்டத்துல. அந்த இடத்துல ஒரு குடியிருப்பு பகுதியா இருக்குதா, அந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதா, அந்த இடத்துல வாகன நெரிசல் உண்டு பண்றாங்களா, போக்குவரத்து இடையூறு இருக்குதா, இதெல்லாம் அதுல போட்டிருக்கணுமா இல்லையா? வெறும் ஒரு கோயில் மட்டும் இருந்தா அதுலயும் ரொம்ப அழகாக அந்த சட்டத்தை போட்டுறாங்க. டாஸ்மாக் வந்ததுக்கு அப்புறம் அந்த கோயில் உருவாகப்பட்டுச்சு அப்படின்னா இந்த சட்டம் வந்து நல் அண்ட் வாய்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்ப எல்லா சட்டங்களுமே நீங்க திருடுறதுக்கும் இந்த மாதிரியான வேலைகளை பண்றதுக்கும் தானே நீங்க சட்டத்தையே ஏற்றுறீங்க. அப்ப மக்களுக்கான எந்த விதமான சட்டங்களும் உருவாக்கப்படுறதும் இல்லை, அதுக்கான அரசுகளும் இந்த திராவிட அரசுகளாக தெரியல.
இதற்கு நாம் தமிழர் கட்சி இதற்கு முடிவு என்ன? அடுத்த கட்ட நகர்வு
இது நாங்க தொடர்ந்து கையில் எடுக்க போறோம். சட்டமன்றத்துல எங்களுடைய குரல் இதுவரைக்கும் ஒலிக்காம இருக்கலாம், ஆனா நீதிமன்றங்கள்ல எங்களுடைய குரல் வலுவாக ஒதி ஒலிக்கும். அது இங்க இந்த இந்த குறிப்பாக இந்த மருங்கூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய இந்த மருங்கூர் பகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்மாகாக மட்டுமல்ல, நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்மாகா இருக்கட்டும், குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற டாஸ்மாகா இருக்கட்டும், இது எல்லாமே நாங்கள் முறையாக நீதிமன்றத்தையும் அணுகி சட்டப்பூர்வமாக போராட்டங்களை முன்னெடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் ஒரு தரமான கன்னியாகுமரி மாவட்டம் எப்படி இருக்கணும், மக்களுக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய தேர்தல் வரைவறிக்கையிலேயே இருக்க போகுது. ஸோ இந்த டாஸ்மாக் தேவையா, அதற்கு பதிலாக என்ன இருக்கணும் அப்படிங்கிறது மக்கள் நலத்திட்டங்களாக எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் விரிவாக இருக்கும். ரொம்ப சிறப்பாக கடந்த அவங்களுடைய பணிக்காலத்தில் கவுன்சில்லையும் சரி, பொதுமக்களுடைய அவேர்னஸ்லேயும் சரி, எல்லாத்துக்குமே வந்து அதை முன்னின்று நடத்தி இந்த டாஸ்மாக்கை மூடணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முதல் கட்ட கோரிக்கையாக பல ஆண்டுகளாக இருக்குது. இப்போ இந்த டாஸ்மாக்குடைய வரைவறிக்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி மூணில் வந்து அவங்க வந்து இந்த டாஸ்மாக் வந்து எந்த மாதிரியான செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு வர்றாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஒரு பேரூராட்சிக்குள்ளே ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே வந்து நம்மளுடைய எந்த கோயில்